ஐயா வேகமா வருதுப்பா.
ஐ, நான் போட்டில் போக போகிறேன். அவர் வந்து இப்போ போட்டை நிறுத்துறதுக்கு கொண்டு வராப்புல ஓரமாக.
பாருங்க, இந்த தீவுல நாம மூணே பேர் தான் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய வந்து அற்புதமான விஷயம், சந்தோஷமான விஷயம் தெரியுமா இது? சமைச்சு சாப்பிட்றாங்க.
ஹாப்பி கொண்டாடிருக்காங்க போல.
வந்து வீட்டை காலி பண்ணது அப்புறம் இங்க சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. தீவுக்குள்ளார கட்டி வாழ்ந்துருக்காங்க. கடைசியில பார்த்தா அந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு எம்ஜிஆர் பாருங்க, எம்ஜிஆர் வந்து இங்கே தான் வந்து இப்படி நின்றுட்டு இருப்பாரு.
மரத்தை சுற்றி.
அந்த பக்கம் சரோஜா தேவி அம்மா வரும். சாமி இருக்குன்னு நம்புறது இல்லையா, அது மாதிரி எம்ஜிஆர் இங்கே தான். ஆனால் நம்புங்க. இந்த உள் வாங்கம்மா அடிபட்டுருச்சு. அடிபட்டதுனால வந்து இனிமேல் வந்து நம்ம வீடியோ வந்து எடுக்க முடியல. பாருங்க, எல்லாமே ஆக்சுவலாக வந்து இது ஒரு குட்டி தீவுன்னு கிடையாது, குட்டி கிராமம்.
ஐ, நான் போட்டில் போக போகிறேன். போட்டில் ஏறிட்டேன் பாருங்கள். சுற்றி கடல் இருக்குது. கடலுக்கு நடுவில் நம்ம போயிட்டுருக்கோம். கடல்னா என்னடா சுற்றி வந்தானே இந்தானே பார்த்தீங்கன்னா வெறும் பசுமையாக இருக்குது. கடல்ன்ற ஏதோ ஏரியில் குளத்துல போகிற அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஏரி குளம் ஆறுலாம் போகலங்க, கடல் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பார்த்தீங்கன்னா சதுப்பு நில காடுகள் அதெல்லாம். நம்ம வந்து அங்கே வந்து போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், சதுப்பு நில காடுகள் தெரியுதா?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா எம்ஜிஆர் திட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கிறோம். mgr thittu வந்து பார்த்தீங்கன்னா cuddalur மாவட்டத்தில் வந்து இருக்குது. cuddalur மாவட்டம் பரங்கிப்பேட்டை பக்கத்தில் வந்து mgr thittu இருக்குது. நம்ம வந்து mgr திட்டுக்கு வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு
இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். சுற்றி பாருங்களேன், அந்த சதுப்பு நில காடுகளில் வந்து அந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவாசிக்கும் வேர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வேர்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நிலத்துக்கு மேலே இருக்குங்க. அந்த சுவாசிக்கிறதுக்காக மேலே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் படிச்சிருக்கேன் ஸ்கூல் படிக்கும்போது. அந்த வேர்கள் தான். இப்படியே கொஞ்சம் தூரம் போனால் பிச்சாவரமே போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் பாருங்கள், ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் 20 பேர் வெறும் பெண்கள்லாம் வந்து ஏற்றிக்கிட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாப்புல. இந்த மாதிரி விஷயம்லாம் நான் இங்கே தாங்க பார்க்குறேன். சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து நான் நேரில் இப்போ தான் பார்க்குறேன். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பார்த்த அனுபவம் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நேராக பாருங்களேன், அப்படியே அந்த போட்டு எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக எனக்கு அப்படியே பார்க்கும்போது ரொம்ப நல்லா நின்றுட்டு இருக்கிறேன். ஆனால் இது எப்படி தெரியுமா இருக்கேன், வடிவேல் மாரி. இது வந்து அரபா லாரியில் ஏறினாலும் ஆடாமல் போகிறேன்ற மாதிரி நின்றுட்டு இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு வந்து நிற்கிறது பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அதாவது உங்கள் வீடியோக்காக ஏதாவது நிற்கவே நிற்கிறேங்க பாருங்கள். அந்த காடுகளை பாருங்களேன், பக்கத்துலேயே அந்த தண்ணி சுற்றி பாடு.
இந்த பக்கம் அப்படியே காமிங்க.
அந்த பக்கம் பாருங்களேன், அப்படியே அந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சதுப்பு நில அந்த காடுகள்லாம் இருக்குது. அந்த வித்தியாசமான அந்த தாவரங்கள் இதெல்லாமே இருக்குது. நாம் வந்து அந்த உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ உள்ளே இந்த லாஸ்ட் எண்டு நம்ம போகணும். லாஸ்ட் எண்டு போய் லெஃப்ட் சைடு திரும்பணும்னு சொன்னாப்புல. இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து நம்ம போட்டை நமக்கு கூட்டிகிட்டு வர்றவர். இவர் என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு உள்ளெல்லாம் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேங்க, உள்ளெல்லாம் வந்து நிறைய பேர் உள்ளே போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டார். இல்லைங்க வாங்க, நாங்கள் அந்த மாதிரி சரக்குலாம் அடிக்க மாட்டோம், எங்களுக்கு நல்ல பழக்கம் தாங்க, நல்ல பசங்க தான், எங்களுக்காக வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க, வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனோம். வந்துட்டோம் பக்கத்தில் நினைக்கிறேன். வந்துட்டு அவர் மனசெல்லாம் மாற்றி அவரை கூப்பிட்டு வந்துட்டோம். வந்து இப்போ வந்து பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். அவர் வந்து இப்போ போட்டை நிறுத்துறதுக்கு கொண்டு வராப்புல ஓரமாக கரை கிட்ட. அவர் கரை தெரியுதா பாருங்களேன், கரை தெரியுது. வந்துட்டோம்.
போட்டு ஓட்டுறானா நம்மளை பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டாப்புல. நாம் உள்ளே போக போகிறோமே. வாங்க நீங்களும் உள்ளே போய் பார்க்கலாம்.
இறங்கலாமா? இறங்கிட்டோம் போட்லேருந்து கீழே. இங்கெல்லாம் செங்கு நடை போட்டு சிகரத்தில் ஏறுங்கிற மாதிரிலாம் வேகமாக நடக்க முடியாது போலயே. இவ்வளோ பொறுமையாக தான் நடக்க முடியுமோ? வாங்க இறங்குங்க, விழுந்துருங்க கீழே. ஆமாம், அப்படியாச்சும் கீழே விழுந்து வைரலாக்குங்க டக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து mgr thittu. ஆக்சுவலாக வந்து இங்கே தான் வந்து சுனாமிக்கு முன்னாடி வந்து எல்லாரும் அந்த மீனவர்கள்லாம் வந்து குடியிருந்திருக்காங்க. இங்கேருந்து தான் மீன் பிடிக்க போயிருக்காங்க. சுனாமிக்கு அப்புறம் வந்து இங்கே இருந்த ஊர் எல்லாமே அப்படியே மாறி, அதே அந்த பக்கம் காமினே அப்படியே மாறி பார்த்தீங்கன்னா அந்த திட்டை தாண்டி ஒரு 4-5 கிலோமீட்டர் தண்ணியெல்லாம் தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் வரும். அதுக்கப்புறம் அந்த ஊர் வந்து டெவலப் ஆகிடுச்சு.
படகை ஓரமாக கட்டி வச்சா தான் நிற்குமா, அதனால் வந்து கட்டி வைக்கிறாரு. இல்லைனா வந்து படகு தனியாக போயிடும்ல.
இங்கே சுற்றி பாருங்களேன். சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுற்றி ஒரு சின்ன ஒரு திட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல் தான் இருக்குது, கடல் சூழ்ந்துருக்கு. அந்த பக்கம் பார்த்தாங்கன்னா நம்ம நார்மலாக வாழக்கூடிய நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், தெரியுதா பாருங்களேன். அங்கே மீன் விற்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது பாருங்க. அதுதான் வந்து நம்ம நார்மலாக வாழக்கூடிய நிலப்பரப்பு. இங்கே வந்து சின்ன ஒரு குட்டி தீவு வந்து இருந்ததுனால அது தீவாக இருந்தது. mgr thittu அப்படின்ற வர்றதுக்கான பேர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படகோட்டி அப்படிங்கக்கூடிய படத்தில் வந்து சரோஜா தேவி அம்மாவும் நம்ம எம்ஜிஆர் சார் வந்து பார்த்தீங்கன்னாக்க பலான பலான அப்படிலாம் இல்லை, ஒரு நல்ல ஒரு சாங்குக்கு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிருப்பார். தொட்டால் பூ மலரும் அப்படின்னு சொல்லி அந்த அங்கே தெரியுது பாருங்க தென்னை மரம். அந்த தென்னை மரத்துக்கு அடியிலலாம் நின்றுட்டு நல்லா ஜாலியாக குஜாலா டான்ஸ்லாம் ஆடிப்பாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு ஹிட்டான படம் கூடாது. அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கு வந்து mgr thittu அப்படிங்கக்கூடிய பேர் வந்தது. அதுக்கப்புறம் மக்களும் இங்கே வந்து நிறைய பேர் வந்து வாழ்ந்துருக்காங்க. இங்கே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு மீனவர்கள்லாம் இங்கே தான் வந்து வாழ்ந்துருக்காங்க. சுனாமி அப்படின்ற ஒரு பேர் அலை வந்ததுக்கு அப்புறம், சுனாமி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாருமே இந்த இடத்த விட்டு காலி பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா வந்து ஃபுல்லாக அந்த ஊரே வந்து நாசமாக்கிடுச்சு. அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நார்மலான நிலப்பரப்புக்கு வந்து அவங்களும் போய் குடியேறிட்டாங்க. இங்கே வந்து யாருமே இப்போதைக்கு கிடையாது. இங்கே இப்போதைக்கு யார் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி சில யூடியூபர்ஸு, அப்புறம் வந்து சரக்கு அடிக்க வர்றவங்க யாராவது வந்து நல்லா ஃப்ரீயாக உட்காந்து சரக்கு அடிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யாராவது லவ் ஜோடிஸ் வந்து கள்ளக்காதல் பண்ணுறவங்க எல்லாம் இங்கே வராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம் மட்டும் தான் இங்கே நடக்குது. வேற ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு இடமா இருந்தது. சுனாமின்ற ஒரு பேர் அலைக்கு அப்புறம் ஊர் வந்து நாசமாயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளம் மட்டும்தான் இங்கே இருக்குது. ஆனால் இப்போ அவங்க வாழ்றது எல்லாமே நம்மளுடைய சாதாரண நிலப்பரப்புல தான். இந்த தண்ணி கடல்லாம் தாண்டி அந்த பக்கம் நார்மல் நிலப்பரப்பு இருக்குது. அதுங்கள தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம வாங்க உள்ளே போய் அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள், அவங்க இருந்த வீடுங்கள்லாம் இன்னும் இருக்கான் பாலடைஞ்ச நிலையில. அதை சும்மா பார்த்துட்டு நம்ம அப்படியே வரலாம். பாருங்க, கருவெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. இது என்னன்னா நம்ம ஊர் மண்ணுலையும் வளருது, பீச்சு மண்ணுலையும் வளருது. இந்த கருமத்தை ஒழிக்கவே முடியாதா? இது ஏதாவது ஒழிக்கிறது ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. இதான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. இதை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது பெட்ரோல் கண்டுபிடிக்கிறேன், தண்ணியில் பெட்ரோல் ஓடும், அது வண்டி ஓடும், அது ஓடும், இது ஓடுங்கிறீங்க. இந்த கருவியை மொத்தமாக அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மருந்தை கண்டுபிடிங்க. அப்போதான் நம்ம நாடு செழிப்பாக இருக்கும். கிட்ட வந்துட்டோம். நம்ம வந்து இப்போ கடல் பகுதியிலேருந்து தீவு வந்து உள்ளே வந்து நுழைஞ்சிட்டோம். உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா சுற்றி வெறும் சீமை கருவேல மரமாக தான் இருக்குது. இது பெரிய தீவுலாம் கிடையாதுங்க. இங்கேருந்து எட்டி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கடல் தெரியும், அங்கேருந்து எட்டி பார்த்தா இந்த பக்கம் கடல் தெரியும், இங்கேருந்து எட்டி பார்த்தா இந்த பக்கம் கடல் தெரியும். அதனால ஒரு சின்ன குட்டி தீவு தான். அதனால தீவுன்னு சொல்ல மாட்டாங்க, திட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதான் மேட்ரு. ஓகேவா? வந்து கிட்டத்தட்ட ஆப்போசிட் பகுதிக்கு வந்துட்டோம். பெருசாக கிடையாது, ஒரு 300 மீட்டர் இடைவேளை தான் வரும். 300 மீட்டரில் பார்த்தீங்கன்னா கடல் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அலை இல்லை, ஏன்னா தண்ணி ரொம்ப கம்மி. இந்த பக்கம் ஃபுல்லாகவே கடல் தான். அதனால வந்து அலை அடிக்குது. அலை நம்ம வந்து வீடியோ முடிவில் வந்து நம்ம காமிக்கிறோம். அந்த அலை எவ்வளோ வேகமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்குங்கிறத நம்ம நேரில் போயிட்டு காமிக்கிறோம். இப்போ வாங்க திட்டுக்குள்ளே போவோம். ஐயோ, மணலில் நடக்க முடியலையே, மணலில் நடக்க முடியல. ஒன்றால் நடக்க முடியுதானே? வழுக்குது மணல், உள்ள உள்ள வாங்குது. ஆமாம் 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 சோறு. ஆமாங்க, இதெல்லாம் நடந்தாதான் நீங்கள்லாம் யூடியூப்பில் வீடியோ பார்ப்பீங்க. வீடியோ பார்த்தா தான் ஏதோ 5-10 பணம் வரும். ஐயோ ஐயோ, அட வானா போகணும் வானா, அட வானா, பெருசாக ஒரு 5 தலை பாம்பு வந்து பொத்துன்னு போட்டு வா. எனக்கு இந்த நாட்டில் கல்யாணம் ஆகலை, பொண்ணு கிடைக்கல, நான் சாக போகிறேன். நீங்கள் உங்களுக்கும் கிடைக்கல, வாங்க போவோம். பரவாயில்ல வாங்க. நம்ம ஊருக்குள்ளார வந்து லஞ்சம் ஊழல் இந்த மாதிரி பண்ணி அட்டூழியம் பண்ணுறாங்க. நம்ம இந்த தீவுல போய் ஒரு ஏக்கர் இடம் வாங்கி செட்டில் ஆகிடுவோம். வாங்க, பரவாயில்ல வாங்க. பாம்பெல்லாம் நம்ம வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்போம் வாங்க. ஐயோ ஆமாம், ஹாய், போகிற போக்கில் போயிட்டுருக்கேன், யாரும் வந்துடாதீங்க.
என்ன நான் வேற கேமரா பிடிச்சிட்டு கீழே பார்க்காம வரேன்டா. டேய்
கீழே பார்த்துருவாங்க, பார்க்காம வராதீங்க, கீழே விழுந்துடாதீங்க. நீங்க பாம்பெல்லாம் இருக்குமா?
அது எப்படி கடலுக்கு நடுவில் பாம்பு இருக்கு, உயிர் வாழுமா?
டேய் டேய் டேய்
ஆ வரேன், நிறையா இருக்கா? பாம்பு நிறையா இருக்குமா, பார்த்து வாங்க.
டேய், நான் அதுக்கு தான்டா வேணாம்டா, ரொம்ப பயமா இருக்குடா, யாருமே இல்லைடா. டேய்
அதெல்லாம் வாங்க, வீடியோ எடுக்கிறோம், அப்பதான் சோறு. இல்லைன்னா சோறு வாங்கி தர மாட்டோம் மத்தியானம். வாங்க, சோறு வேணா வரணும்.
டேய், சோறுக்கு இல்லைடா, உயிர் முக்கியம்டா, உயிர் தான்டா முக்கியம், சோறு வேணாம்டா.
சோறு முக்கியமா உசுறு முக்கியமா? சோறு இருந்தால் உயிர் வாழ முடியும். வா, அதெல்லாம் ஓடக்கூடாது, வாங்க வாங்க.
டேய் ஓடிடலாம்டா. டேய் ஏய்
அட ஏன் பயப்படாதய்யா.
ஏய், அவன் போகும்போதே சொன்னான்டா அது இதுன்னு இருக்கு, போகாதீங்க.
ஒரு கேமராமேன்னாக்க ஒரு தைரியம் வேணும், தில்லு வேணும், பயப்படக்கூடாது.
ஏன் அவன் போகும்போதே அங்கெல்லாம் போகாதீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை ஆகிடும், யாரும் இல்லை, யாராவது வந்து எதாவது பண்ணால் என்ன பண்ணுவீங்கன்னு.
என்ன பண்ணுவோம், அவர் காலில் விழுந்துருவோம், என்ன விட்டுருங்கன்னு.
கால்லலாம் உணவு தேவையில்ல, அவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போமா, கொடுத்துட்டு போறியா?
எங்கிட்ட ஒன்றும் இல்லையே.
இந்த ஃபோனு 60,000.
அப்போ 60,000 ஃபோனு தானே போகுது, வாங்க இஎம்ஐல வாங்கிக்கலாம் வாங்க. வேற ஃபோனு.
எனக்கு என்னமோ கொண்டு போய் இதில் விட போகிறேன், அது மட்டும் தெரியுதுடா. டேய்
மூச்சு தான் வாங்குது.
மூச்சு தான் கொடூரமாக வாங்குதே.
என்ன இருக்கு? குழி இருக்கும், பார்த்து பொறுமையாக வாங்க. பாருங்க, லேடிஸ் சப்பல்லாம் இருக்கு. இங்க வந்து என்ன அக்கிரமம் பண்ணாங்கன்னு தெரியல. லேடிஸை கூட்டு வந்து தீவுல என்ன பண்ணீங்க சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க. அங்க பாருங்க, சரக்கு பாட்டில் கிடக்குது. எவ்வளவு பெரிய சரக்கு பாட்டில், லேடிஸ் செருப்பு கிடக்குது, சரக்கு பாட்டில் கிடக்குது. இங்க வந்து தப்பு பண்றாங்க. தீவுனா தனியா இருந்ததுன்னா தப்பு பண்ணலாமா? கேட்டா அந்த நாட்டுல தப்பு நடக்குதுங்கிறாங்க.
டேய் டேய் jetraa, டேய் பயமா இருக்குடா.
பயப்படாதண்ணா, வாணா நீனு. அவங்களே வந்து நாட்டை நாசமாக்குறாங்க, தீவி நாசமாக்குறாங்க. நம்ம வீடியோச்சும் போடுவோம்.
டேய் இது என்னடா லேடிஸ் அப்போது, டேய் சரக்குலாம் கிடக்குடா. டேய் ஏதாவது எவனா வந்து இருக்க போகிறான்டா. டேய்
இருந்துட்டு போறானா, பயப்படாதண்ணா வாணா. ஆமா,
ஏண்டா தீவு கூட்டுருவோன்னு ஏதோ காட்டில் கொண்டு வந்து பயமுறுத்துறியாடா. டேய் இவன் என்னடா அது?
தீவுனா இப்படி தானே இருக்கும், காடா தானே இருக்கும். சிறைச்சாலையெல்லாம் படம் பார்த்ததில்ல, அந்த படத்துலலாம் தீவுக்கு போவோம் தெரியுமா?
ஐயோ
நம்மளும் இன்னைக்கு தீவுக்கு வந்துருவோம். இதெல்லாம் ஒரு மெமரிண்ணே.
மெமரியா? யாருக்கு பார்க்குறவனுக்கு மெமரியா இருக்குமா?
ஆமா ஆமா,
நம்ம போய் வீடியோ போட்டால் தானடா போகுமாடா முதல்ல. ஏன்டா
அதெல்லாம் போயிடுவோம் வாங்க. இங்கேயே அப்லோட் பண்ணிவிடுவோம், அப்லோட் பண்ணிட்டு போவோம்.
அப்போ கொண்டு
இங்கேயே அப்லோட் பண்ணிட்டு போவோம். தென்னை மரத்தில் இளநீ இருக்கான்னு பாருங்க, இளநீ வெட்டி திம்போம்.
ஏய் ஜோக்கடிக்காதடா.
ஆமா ஆமா ஆமா. இங்கே வாழ்ந்ததுக்கான அடையாளம் வந்து இங்கே ஒரு வீடு வந்து பாலடைஞ்சு போய் கிடக்கு போகிற மாதிரி கருவெல்லாம் முளைச்சி வளர்ந்து தென்னை மரம்லாம் இருந்துட்டு பாருங்க. வீடு கீழே காமிங்க, வீடு தெரியுதா? உள்ள வாங்க. ஒரு வீடு வந்துருக்குது. அவங்களாம் வந்து இப்போ அங்கே போனதுனால இந்த வீடு வந்து பாலடைஞ்சு வெறும் தரை மட்டும் அந்த சோறு மட்டும்தான் இருக்கு இங்கே பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சுனாமின்ற ஒரு ராட்சச அலை தான். இல்லைன்னா அவங்க அழகாக இங்கேயே ஜாலியாக குடியிருந்திருப்பாங்க. உள்ளே பாருங்க, அந்த அருங்கால் நிலம் உள்ள பகுதி வாசல்லாம் தெரியுது பாருங்க. கீழே கொஞ்சம் பார்த்து போய் காமிங்க, தெரியுதா? ஓகே வாங்க, அடுத்து உள்ள இன்னும் போக நிறைய வீடு இருக்கும். உள்ள நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்.
கொண்டு போய் கொலையில ஒன்றும் முடிவு பண்ணிட்டா போதும்டா, இதோட அது அப்படியே போயிடும்டா.
யாரா வாங்க, போதும் போதும் போதும்.
டேய் ஏதாவது ஒன்றா எங்கேயும் தப்பி விட முடியாது போலடா. டேய்
தப்பிக்க வேண்டாம், தப்பிச்சு போய் என்ன பண்ண போறோம்? வாங்க, நமக்கு தான் என்ன புள்ளையா குட்டியா கல்யாணமா பொண்டாட்டியா, ஏன் இதெல்லாம் தப்பிச்சு ஓடி என்ன பண்ண போறோம்? நம்ம வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக உயிரை விடுவோம். நம்ம வந்து ஒரு நல்ல மனசு உள்ளவங்க.
ஐயோ எனக்கு எதுவும் டைலாக்கே வரமாட்டேங்குதுடா, பயமா இருக்குடி.
சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுக்கிறோன்னு.
டேய் அவங்க ஒரு வீடு பெருசா இருக்கு போடுறா.
ஆமாம், ஓ எவ்வளோ பெரிய வீடு வச்சா இந்த மாதிரி வீடுலாம் நம்ம வந்து அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய வீடு வந்து உள்ளே இருக்குன்னு பாருங்க. இந்த வீடு கட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இங்கே அந்த மக்கள். இப்போ அந்த வீட்டையே விட்டுட்டு இவங்க வந்து இந்த பகுதியை விட்டுட்டு இந்த நிலத்தை விட்டுட்டு அவங்க கடைசியில் போய் புதுசாக ஒரு இடத்துல போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த வீடு எல்லாம் இப்போ கட்டணும்னா எவ்வளோ பல லட்சங்கள் வேணும் பாருங்க. ஒரு எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த வீடை இப்போ கட்டணும்னா குறைஞ்சது ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் செலவாகும். அவ்வளோ பெரிய வீட்டையே விட்டுட்டு அவங்க வந்து வெளில போய் குடியிருக்காங்க. சுற்றி தென்னை மரம் தான். வேணா வீட்டுக்குள்ளே காண இங்கெல்லாம் சமைச்சுலாம் சாப்பிட்ருக்காங்கப்பா. வந்து
டேய் அவங்க ஏதோ பாட்டி கொண்டாடிக்கிறான் போல இருக்கு.
சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. வந்து வீட்டை காலி பண்ணதுக்கப்புறம் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. வீடு பாருங்க ஃபுல்லாக எதுவுமே இல்லை. பாவங்க அவங்க. நன்றி மீண்டும் வருகன்னு சொல்லி யாரோ கருப்பொருள் எழுதி வச்சிருக்காங்க. ஒருவேளை பேயா இருக்குமோ
நீ என்னை கொண்டு போய் சேர்த்துருவியா ஊர்ல?
எங்கள் ஊர்லையா? சேர்த்துருவாங்க, கவலைப்படாதீங்க. பாருங்க அந்த காலத்துலேயே பாருங்க, ஹாலு, போர்ட்டிகோ, பெட்ரூமு, 2 பெட்ரூம் வச்சிருக்காங்க பாருங்க. அந்த காலத்துல 2 பெட்ரூம். இதெல்லாம் வந்து ஒரு தீவுக்குள்ளார கட்டி வாழ்ந்துருக்காங்க. கடைசியில பார்த்தா அந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு இங்க எலக்ட்ரிக்லாம் லைன்லாம் வந்திருக்கு. கரண்டும் வெளில இருந்தா வந்ததா உள்ள? பரவாயில்லையே, எல்லாமே இருந்திருக்கு. எல்லா வசதியும் இருந்த ஒரு கிராமத்தை விட்டுட்டு இன்னும் இருக்க உள்ள. பரவாயில்லையா.
தம்பி டேய் போதும்டா, அவனுக்கு எதுவும் காமிச்சிட்டு இருக்காரா, அவன் அப்படியே ஊருக்கு போயிடலாம்.
அட வாங்க, காமி ஊருக்கெல்லாம் போகக்கூடாது.
ஏய் அண்ணன் சொன்னதுதான் எனக்கு பயமா இருக்கு. நீ பாட்டுக்கு திரும்பி திரும்பி தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்க. என்ன ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்க, அதுக்கு
ஓ எனக்கு சோறு தேவை, அதுக்கு இந்த மாதிரி காட்டுக்குள்ளலாம் போய் வீடியோ எடுக்கணும், அப்பதான் வியூஸ் வரும்.
நீ போய் சாப்பிடா, ஏன் தலை ஏன்டா கொண்டாந்து விட்ற?
என் கூட சேர்றவங்க நான் நல்லா இல்லைன்னா என் கூட இருக்கவங்க நல்லா இருக்கக்கூடாது. வாங்க போவோம்.
ஐயோ
அதெல்லாம் வெளில போயிடும் வாங்க நம்பிக்கையா. இங்க பாருங்க, மயிலெலாம் இருந்திருக்கு, மயில் தொகையெல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே மயிலெலாம் வாழ்ந்துட்டு இருக்கு போல, மயில் தொகையெல்லாம் இருக்கு. நமக்கு ஒரு மயில் தொகை இலவசமாக கிடைச்சிருக்கு, வாங்க போகலாம்.
இங்கே தான் எம்ஜிஆர் ஆனதா? மரத்தை சுற்றி
எம்ஜிஆர் பாருங்க, எம்ஜிஆர் வந்து இங்கே தான் வந்து இப்படி நின்றுட்டு இருப்பாரு. இந்த இடமான்னு தெரியாது, ஆனால் அப்படி நின்றுட்டு இருப்பாரு. அந்த பக்கம் சரோஜா தேவி அம்மா வரும், அவர் எப்படி கடல்லேருந்து ஏறி குச்சிலாம் வருவார். அந்த மாதிரி இந்த மாதிரி தென்னை மரம்லாம் இங்கே வந்து நிறைய இருந்திருக்குது.
ஏதோ ஒரு தென்னை மரத்தில் நின்றுருக்காரு.
அந்த தென்னை மரம் கீழே விழுந்துச்சா இருக்கான்னு தெரியாது. ஆனால் நம்ம இந்த தென்னை மரம்னு வச்சுப்போம் ஒரு நம்பிக்கையா. சாமி இருக்குன்னு நம்புறது இல்லையா, அதுமாரி எம்ஜிஆர் இங்கே தான் ஆனால் நம்புங்க, இல்லை அப்போ தான் எங்களுக்கு சோறு கிடைக்கும். இளைஞர் கூட்டமெல்லாம் வெளியிலேருந்து இங்கே வந்து கறி, சிக்கன், மட்டன், மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்து மேலே தெரியுது பாருங்க இளநீர். அந்த மரத்துலேருந்து இளநீரை பிச்சு அதை வெட்டி அதில் சரக்கை ஊற்றி சாப்பிட்டுட்டு இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியாக போகிறாங்க. என்ஜாய் பண்ணுறதுக்கு, இளைஞர்களுக்காக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தீவாக இப்போ மாறி இருக்கு. என்ன பண்ணுறது, பாதுகாக்கப்பட வேண்டிய தீவு கடைசியில் இப்படி இளைஞர்களுக்காக சரக்கு அடிக்கிற தீவாகவும் மாறி இருக்கு, கள்ளக்காதல் பண்ணுறதுக்கான தீவாகவும் மாறி இருக்கு. அதான் உண்மை. தொகை வந்து வந்துகிட்டே இருக்கு பாருங்க நமக்காக.
நீ வீடு வந்தால் மயில் தோகை பிடிக்கிட்டு இருக்க.
இதுவும் வீடியோவுக்கு தான். சப்ஸ்கிரைபர்கள் வந்து நம்ம வீடியோ வந்து எத்தனை பேர் அதிகமாக யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஆளுக்கு ஒரு மயில் தொகை வந்து இலவசமாக கிடைக்கும்.
எம்ஜிஆர் திட்டுலேருந்தா?
நான் ஆமாம், mgr thittu மயில் தொகை வந்து எங்கள் வெளியில் எங்கேயும் கிடைக்காது. நாங்கள் உங்களுக்கு உங்களோட அட்ரஸ் கொரியர் பண்ணுவோம். கமெண்டில் வந்து எங்களை வாழ்த்தி போகணும், திட்டக்கூடாது. குடிய
டேய் ரொம்ப ரிஸ்கியாக இருக்குடா டேய்.
ஏ சோறு வேணுமா வேணாமா? மீன் சோறு மத்தியானம்.
எனக்கு சோறே வேணாம்டா, என்னை கொண்டு வீட்டில் விட்டுறா டேய். எங்கள் அம்மா வர ஃபோன் அடிச்சு தேடுதுடா டேய்.
ஓ கீழே வேணாம்.
டேய்
சட்டை 500 ரூபாய்க்கு இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், கிழிஞ்சிட போகுது.
டேய் இங்கே போடுறா.
கோயில் இருக்கான், கோயிலை பார்த்துட்டு போவாங்க.
டேய் நீ ஃபோனை வச்சுக்கடா, நான் போனா வீட்டுக்கு. டேய் டேய் நான் நீ பார்த்துருக்கியா இல்லையாடா நியூஸில்?
நல்லா கோயிலை பார்த்துட்டு போவாங்க. இது என்ன நியூஸில்?
நான் பார்த்துருக்கேன்டா. இங்கே இருக்க அந்த வீடெலாம் இப்போ காமிச்சில்ல, இது மாதிரி எம்டியான வீட்டெலாம் நான் நீ இப்போ எடுத்து பாரு, யூடியூப்லேயே பாரு.
ஆமாம், என்னம்மா
இங்கெல்லாம் பேய் இருக்கும் அது இதுமா. ஏடா தேவையில்லாமல் ஏன்டா நம்ம.
பேய் இருந்ததை இருந்துட்டு போதும். நான் வானே பேயை பார்த்து முத்தம் கொடுத்துட்டு போவோனே. என்ன ஒரு பேய் லவ் பண்ணுறேன்னு இது கனவுல வந்து சொன்னிச்சு, mgr thittu வா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னிச்சு. அதனால அந்த பேயை தேடி தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க, அந்த பேயை பிடிச்சி கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்டு லவ் சொல்லிட்டு வருவோம்.
ஐயோ பைத்தியம் இருக்கே.
லவ் ஓகேனா பேயை கல்யாணம் பண்ணி இங்கே குடும்பம் நடத்துவோம். வாங்க.
ஐயோ பையன் அந்த வீடை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குடி. என்னடா இவ்வளோ தென்னை மரத்து நடுவில் ஒரு வீடு இருக்குது, என்னடா அது?
நல்லா பெரிய பெரிய வீடாக தான் கட்டி வாழ்ந்துருக்காங்க.
ஏன் போயேன் அது உள்ள?
அதான் பேய் இருக்கும்.
சரி இதில் கிளம்புண்டா, சொன்னா கேளுடா, போதும்டா.
ஆஹா போதும், வேணாம்.
இதோட
இளநீ வெட்டி திம்மா, அருவா இல்லை, அருவா தான் எடுத்துன்னா
மேலே கீழே விழுந்துட போகிறா,
உண்டா மண்டையிலேருந்து ரத்தம் வரும், தக்காளி சட்னி வரும்.
ரத்தம்லாம் வராது.
ம் பாருங்க. ஏ எறும்பு ஆமாம், இது பேர் என்ன? கடல் மட்டியா? கடல் மட்டியா மக்களே. அதை பிடிச்சா வந்து சாப்பிட்ருக்குறாங்க, சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்க. பாருங்க, ஃபுல்லாக உடச்சி அந்த ஓடுலாம் போட்டு வச்சிருக்காங்க. சமைச்சு சட்டி கிடக்கு பாருங்க. விறகு எரிக்கிறதுக்கு வந்து இந்த மட்டையெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி எரிச்சிருக்காங்க போல. என்ன பண்ணுறது, எல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க.
ஏய், இதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட சுற்றுலா தலமாக மாற்றலாம் போல இருக்கே.
மாற்றலாம் தான், நம்ம அரசாங்கம் அதெல்லாம் பண்ணாதே. இந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் பண்ணுமா? நேரம் வந்து ஒயின் ஷாப்பில் 10 ரூபா ரேட் ஏற்றோம்னா ஏற்றுவாங்க, ஜெயிலில் தூக்கி போடுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க அவங்க. அப்படிதான்.
டேய், ஜெயிலுக்கு போறியா நானே?
ஜெயிலுக்கா? ஏ, ஒரு அரசாங்கத்தை சொல்லப்பா, இது வரைக்கும் ஆண்டு 50 வருஷத்துல சேர்த்தேன் ஏன் சொல்கிறேன்?
ஒன்றும் இல்லையா, ஸ்கிரிப்டில் அதெல்லாம் வருதே.
இல்லை வரட்டும்,
யார் அவரு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொன்னால் அடிக்க வந்துடுவாங்க, வீட்டு கலர் அடிக்க வருவாங்க. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கே தெரியும்.
ஏய் குத்தி வச்சுடா காலில் ஏதோ.
முள்ளு முள்ளு வாங்க.
ஐயோ,
கடலை பாருங்க, எவ்வளோ ஜாலியாக அப்படியே அமைதியாக. இந்த பாருங்க, இந்த தீவுல நாம 3 பேர் தான் இருக்கிறோம். எவ்வளோ பெரிய வந்து அற்புதமான விஷயம், சந்தோஷமான விஷயம் தெரியுமா இது? வேற கடலுக்கெல்லாம் போனோம்னா நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக நிற்பாங்க. இந்த தீவுல பார்த்தீங்கன்னா நாம 3 பேர் தான் ஜாலியாக இருக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். யாரு? நான், நம்ம கேமராமேன் பாரதி, அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு ஓட்டின போட்டு ஓனர் வந்து நிற்கிறாப்புல. அவ்வளோதான், 3 பேர் தான். எவ்வளோ என்ஜாயான ஒரு விஷயம் பாருங்க.
ஏய், இங்கே கடல் தண்ணி சுத்தமாக க்ரீனாக இருக்குடா.
இங்கே தான் மக்களே வாழலையே, அப்புறம் எங்க இங்கே கழிவு நீர் கலக்கும் சுத்தமாக தான் இருக்கும். சென்னை மெரினாவில மாதிரி கொண்டாந்து கலக்குறாங்களா?
ஓ
இல்ல, அங்கே தான் கூவத்தை கலந்து நாசமாக்குறாங்க.
ஆமாண்டா, இங்கே நல்லா சுத்தமாக இருக்கு.
ஆமாம், இங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் பாதுகாத்து இங்கெல்லாம் இடத்த சுற்றுலாத்தெல்லாம் மாற்றி இதெல்லாம் போட் ஹவுஸ் வைக்கலாம், ஒரு வீடு கட்டலாம், ஒரு லாட்ஜ் கவர்மெண்ட்லேயே கட்டி விடலாம்.
அவங்களே போட்டிங்.
எல்லாம் வந்து தங்கி ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த கோவா மாதிரி, கோவாலாம் வந்து சட்டையெல்லாம் அவுத்துட்டு படுத்துக்கலாம், அந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து படுத்துக்கலாம்.
ம்,
ஒரு குடை வச்சுட்டு கீழே இந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. என்னது இந்த பேர்லாம் எனக்கு தெரியலங்க. குடையை வச்சுட்டு கீழே படுத்துருக்க மாதிரி ஆயில் மசாஜ் எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே படுத்து பண்ண வைக்கலாம்.
2 பீஸில்
2 பீஸ்லாம் பொண்ணு உட்காந்துருக்கோம், இங்கேயே வந்து வீடியோ எடுக்கலாம். ஆனால் அந்த நாடு தமிழ்நாடு இதெல்லாம் கேட்குதா? கேட்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்து திருந்துங்கப்பா. சீக்கிரம் அந்த வந்து MGR திட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலமா மாத்துங்க. ஐயோ, அவர் பேர் தெரியும். ஐயோ சார் மன்னிச்சிங்க, ஏ தெரியாம ஏதோ வீடியோ சொல்லிட்டேன். அடிக்கடி வந்துடா இங்கே ஆள் வச்சு. இருந்தாலும் கொஞ்சம் மனசுல ஏத்துக்கோங்க, இந்த இடத்துல மாத்திரம் நல்லா இருக்கும், நல்ல வருமானம் வரும் இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு இல்லை தமிழ்நாட்டுக்கு.
இந்தியாவுக்கா?
கொஞ்சம் உளருவேன் அப்பப்ப, உளறதெல்லாம் கண்டுக்காதீங்க. உளறனாலும் நல்ல விஷயமா தான் உளருவேன்.
நீ எங்கே போகிற? அப்படியே கடல் போகிற போல இருக்க.
கடல்ல போய் சாவ போவோம் வாங்க.
சாவு போமா?
ஆமா, அடிக்க வேண்டாங்கன்னா வெளில போய் கால் தடம் வந்து யாரோட கால் தடமுமே இங்க இல்லை. முதல்ல நம்ம கால் தடம் தான் படுது. அந்த அளவுக்கு பாருங்க எவ்வளவு அழகா. சே, நாம மட்டும்தான் வந்து இந்த தீவுக்கு வந்திருக்கோம்.
தண்ணி இவ்வளோ தூரம் வரைக்கும் முறையே வருமா? இப்போ தண்ணி உள்ளே போயிருக்கா? எப்போனா வெளில வரும், எப்போனா உள்ளே போகுமா? ஓ, இந்த உள்ளு வாங்கம்மா.
இது வரைக்கும்.
ஆ, 12 மணிக்கா? ஏன் உள்ளே போயிட்டாரு மறுபடியும் வெளில வருமா? நைட் ஆனால் வெளில வருமா? ஆ,
6 மணி நேரத்துக்கு வெளில இருக்கும், 6 மணி நேரத்துக்கு.
ஓ அப்படி.
இறங்கி போப்பா.
பண்ண முடியல போட்டேன்.
ஆ,
இன்னும் 12 மணிக்கு போனால் தள்ள முடியாது.
ஓ,
அப்படியே தரையில தான் இருக்கும்.
அங்கேருந்து சுனாமி வந்துட போது, பார்த்துக்கிட்டே இருங்க. நான் வேற முதல்ல கடல் தண்ணியில வந்து நிக்கிறேன். அதுவும் தனியா ஆளே இல்ல கடல் தண்ணியில. ஐயோ வேகமா வருதால. ஐயா வேகமா வருதுப்பா. ஐயோ ஐயோ, என்னப்பா MGR திட்டுல இருக்கக்கூடிய கடல் வந்து எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. முதல்ல இதை வந்து ஒரு சுற்றுலா தலமா மாத்துங்க, அப்பதான் வந்து வருமானம் அதிகரிக்கும். இது ஒரு குட்டி கோவா மாதிரி வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இதை முதல்ல புரிஞ்சுங்க. குட்டி கோவா, குட்டி கோவா நம்ம mgr thittu. இதை வந்து ஒரு அழகா ஒரு 10 கட்டடத்தை கட்டி அழகா இதுல வந்து போட் ஹவுஸ் இதெல்லாம் வச்சீங்கன்னா வந்து நல்ல வருமானம் கிடைக்கும்.
பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல வாழ்வாதாரம் கிடைக்கும், வேலை கிடைக்கும்.
பக்கத்துல இருக்கிறவங்களும் வாழ்வாதாரமும் கிடைக்கும், கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும். இங்க இருந்து கோவா பார்க்கறதுக்கு கோவா போக தேவையில்ல, இங்கே வந்து இப்போ சுத்தி பார்க்கலாம். ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் தயவு செஞ்சு நல்லா கொஞ்சம் யோசிங்க. எங்களை வந்து அடிக்க மட்டும் வராதீங்க, ஓகேவா? யோசிச்சுட்டு போயிடுங்க. mgr thittu உள்ளார ஒரு அழகான கோயில் இருக்கு. அந்த கோயிலும் பாலடைஞ்ச நிலையில இருக்கு. வாங்க, அந்த கோயில் எந்த நிலைமையில இருக்கு, உள்ள என்ன சாமி இருந்துச்சு அப்படின்னு போய் பார்ப்போம். அந்த சாமியெல்லாம் உள்ள இருக்கா? செல்லலாம். அந்த எடுத்துட்டு போயிட்டாங்களா? ஓ, வெறும் கோயில் கட்டடம் மட்டும் தான் இருக்கு இங்க இருக்கு. இந்த சாமி அப்படியே பேர்த்து கொண்டு போய் வெளியில வச்சுட்டாங்க. இப்ப இருக்க சாதாரண நிலப்பரப்புல மூச்சு வாங்குது, அதனாலதான் பேச முடியல. நடந்து நடந்து மணல் நடந்து தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
என்ன கோயில் இது?
mgr thittu உள்ளார வந்து பாத்தீங்கன்னா பாலமுருகன் ஆலயம், ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம்னு ஒன்று இருந்திருக்குது. கடைசியில பார்த்தா இங்க உள்ள வெறும் கட்டடம் 4 செவுரு மட்டும் தான் மிஞ்சிருக்குது. சிலையை மட்டும் தூக்கிட்டு போயிட்டு நம்ம பழைய நிலப்பரப்பு, இப்போ இருக்கக்கூடிய நம்மளோட நிலப்பரப்புல வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே கொண்டு ஒரு புது கோயில் கட்டிட்டாங்க. அங்கே பாருங்க தண்ணி டேங்க், இங்கே வந்து குடிநீருக்காக தண்ணி டேங்க் கட்டப்பட்டது, அரசாங்கத்தால் கட்டப்பட்ட தண்ணி டேங்க் எல்லாமே இங்கே இருக்கு. இங்கே வந்து ஒரு இந்த தீவுக்குள்ளார வந்து ஒரு கிராமம், ஒரு மினி அழகான கிராமம் இருந்திருக்கு. கடைசியில் பார்த்தா அந்த கிராமமே அழிஞ்சு போச்சு. வாங்க, அந்த
ம்.
ஓட்டு கட்டடம் தான், ஓடு போட்ட கோயில் தான் இது. ஓடு முதற்கொண்டு கீழே உடைந்து கிடக்கின்றது.
முருகன் பக்கத்தில் வள்ளி தெய்வானை மேலே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அழகாக காட்சி அளிக்கிறாரு. சிற்பம்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த பக்கம் அது என்னது வீடு? அது இங்கே பாருங்க, ஸ்கூலே இருந்திருக்கு பாருங்க.
பள்ளிக்கூடம்.
ஒரு ஸ்கூலே இருந்திருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்திருக்கு. உள்ளே பாருங்க, இறங்கி தாவி நம்ம ஸ்கூலை போய் பார்த்துட்டு வருவோம். ஏன்னா அதுதான் இந்த வீடியோவிலே முக்கியமான இடம் ஸ்கூல் தான். இங்கே பாருங்க, ஒரு அரசாங்கத்தால் காலை கீழே போடும். இல்லை இல்லை, காலை கீழே போடணும். இல்லை இல்லை, கீழே ஏதோ இது.
எடுக்கிறான்.
சரி வா, போதும் வா.
ஓ
மக்களே, இந்த கோயிலேருந்து மேலே ஏறி நம்ம அரசாங்க ஸ்கூல் இந்த பள்ளிக்கூடத்தை பக்கத்தில் மேலே ஏறணும். ஏறும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் வந்து ரொம்ப கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்து ரொம்ப கையில் வந்து நெட்டி முறிஞ்சுதா இல்லை எலும்பு முறிஞ்சான்னு தெரியல, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் வேற கேட்டுருச்சு. கீழே விழும்போது ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு.
நீ சிவனேன்றா, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் வேணான்ட்டு.
இல்லைன்னா சொன்னீங்க தானே, நான் தான் கேட்கல.
ஏன்டா நீ வேற?
வந்தது வந்துட்டோம், ஃபுல் வீடியோ முடிச்சுட்டு போயிடுமா?
ஏ நீனா உனக்கு மனசாட்சினே கிடையாது உண்மையாலுமே.
நம்ம தான் சரியாயிடுச்சு. இல்லைன்னா ஒன்றா சரி பண்ணலாண்ணே.
ஏன் போட்டை இங்கே எடுத்துட்டு வர முடியாதுப்பா.
போட்டு எடுத்து வர முடியாது.
என்னால் நடக்க முடியாதுப்பா.
போன வந்த வேலை தான் திரும்பி போய் ஆகணும்.
என்னால் நடக்க முடியாதுப்பா உண்மையாலுமே, ரொம்ப முடியல. மறுபடியும் இந்த கையை தூக்க முடியாது என்னால்.
அவன் ஒன்றும் இல்லை, வாணா நடந்து அப்படியே பொறுமையாக போயிடலாண்ணே.
ஏய் நடக்குன்றது நெட்டி முடிச்சுன்னு பேசிகிட்டு இருக்க நீனு.
கைத்தாங்களாக கூப்பிட்டு போயிடலாண்ணே. எலும்பு முறிஞ்சானே?
என்னால் வலி தாங்க முடியாது, எனக்கு கொஞ்ச நேரம் பேசாம வர்றா.
சரி, ஒன்றும் பேசலை. வாங்க, நானே வந்து மக்களே, நானே உங்களுக்கு வந்து செல்ஃபியில் வந்து வீடியோ எடுத்து சொல்லிடுறேன்.
ஏய் மொதல் வீடியோ ஆஃப் பண்ணுறா, மொதல் டென்ஷன் பண்ணாதடா.
அதெல்லாம் பரவாயில்ல, டென்ஷன் ஆகாதானே.
ஏய் ஆஃப் பண்ணுறா.
அண்ணன் ரொம்ப கோவத்தில் இருக்காப்புல. அடிபட்டுருச்சு. அடிபட்டதுனால வந்து இனிமேல் வந்து நம்ம வீடியோ வந்து எடுக்க முடியல. அந்த ஸ்கூலை காமிக்கணும்னு கடைசியாக வந்தோம். கடைசியாக வரும்போது அந்த கோயில் சோற்றில் வந்து ஏறும்போது வந்து சுவர் தடுக்கி கீழே விழுந்துட்டாப்புல. விழுந்து வந்து கீழே உட்காந்துருக்காரு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க கீழே விழுந்ததை. நான் வந்து அந்த ஸ்கூலை வந்து நான் செல்ஃபிலே வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்கூலு இதுதான் வந்து கவர்மெண்டால் அரசாங்கத்தால் கட்டப்பட்ட ஸ்கூல் அந்த காலத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர் மக்கள் எல்லாம் தள்ளி சாதாரண நிலப்பரப்புக்கு போனதுனால அந்த ஸ்கூல் வந்து உடஞ்சி இடிஞ்சு ரொம்ப கேவலமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. இது பராமரிப்பு எதுவுமே இல்லை. சுனாமி வந்து வந்து ஒரு ஒரு பல உயிர்களை பழி வாங்கியிருக்கலாம். கொஞ்ச நாள் வந்து அந்த சுனாமியோட பாதிப்பு இருந்திருக்கலாம். ஆனால் மக்கள் இங்கே வாழ தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம் அந்த இடம். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்த கொண்டு போனாலும் இங்கே இது சுற்றுலாத்தலமாக அமைச்சா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் இல்லை. இங்கே பாருங்க, அவங்க குடிநீர் தொட்டி கவர்மெண்டால் கட்டப்பட்ட அரசாங்கத்தால் கட்டப்பட்ட குடிநீர் தொட்டியும் பாருங்க. பாருங்க, குடிநீர் அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பாருங்க. பாருங்க எல்லாமே ஆக்சுவலாக வந்து இது ஒரு குட்டி தீவுன்னு கிடையாது, குட்டி கிராமம். இந்த கிராமத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு வசதியுமே இங்கே வந்து இல்லை. ஆனால் வந்து சமூக விரோதிகளுக்காக மட்டும்தான் இந்த இடம் வந்து இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. காலையில் பகல் டைம்லாச்சும் இது வந்து சுற்றுலாத்தலமாக செயல்படலாம். நைட் டைமில் எல்லாரும் வெளில போயிடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஆனால் எதுவும் பண்ண மாட்டாங்க.
பாருங்க, இங்கே அந்த வீடுங்க, கோயில் வீடுங்க நிறைய இங்கே இருந்திருக்கு. ஆக்சுவலாக சுற்றி வீடுங்க தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இடமே இல்லாமல் முடிஞ்சிருச்சு. நம்மளோட வீடியோவும் இதோட முடிச்சிருவோம். இந்த cuddalur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய mgr thittu அப்படிங்கிற பகுதியை தான் நம்ம வந்து இவ்வளோ நேரமாக வந்து பார்த்துருக்கோம். அந்த திட்டை, இந்த திட்டில் உள்ள வீடுங்க, அந்த தென்னை மரத்துலேருந்து காட்டுலேருந்து இங்கே வந்து ஸ்கூலு, இங்கே இருந்த ஸ்கூலு, கோவில் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம எதுவும் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். இதுக்கு மேலே எடுக்கலாம், எடுக்கிறது நிறைய இருக்குது. நம்ம கேமராமேன் அண்ணனுக்கு அடிப்பட்டதுனால நம்ம வந்து இதோட முடிச்சுப்போம். பாய் மக்களே, பாய்.